ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பொது தமிழில் நூல்வெளியில் பார்ட் பதினொன்று தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நூல்வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மறைநீர், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும்னா வர்ச்சுவல் வாட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்ணுக்கு தெரியாமல் நம்ம வந்து ரெண்டு வகையான நீரை பயன்படுத்திட்டு இருக்கோம். முதல் வகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தும் பொருட்கள் வழியாக, ரெண்டாவது வந்துட்டு நாம் உண்ணும் உணவின் வழியாக. அந்த புலப்படாத தண்ணீர் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களின் உற்பத்தி குறித்தும் அதனை உற்பத்தி செய்ய செலவிடப்பட்ட தண்ணீர் தேவை குறித்தும் பேசுவது தான் புலப்படாத தண்ணீர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு கிலோ ஆப்பிளை உற்பத்தி செய்யணும்னா நமக்கு வந்து எட்நூற்றி இருபத்தி ரெண்டு லிட்டர் தண்ணீரும், ஒரு கிலோ சர்க்கரையை உற்பத்தி செய்யறதுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது லிட்டர் தண்ணீரும், ஒரு கிலோ அரிசியை உற்பத்தி செய்ய ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீரும், ஒரு கிலோ காப்பி கொட்டையை உற்பத்தி செய்யறதுக்கு பதினெட் சாரி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் லிட்டர் தண்ணீரும் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீர் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு மேற்புற நீர்வளம் மற்றும் நிலத்தடி நீர்வளம் ரெண்டையும் குறித்தும் நம்ம அக்கறை கொள்ளணும். அது இல்லாமல் நீர் அதிகம் தேவைப்படும் உணவுப் பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்கிறத நம்ம தடுத்துட்டு அந்த தேவைக்கேற்ப இறக்குமதி செஞ்சுக்கணும், சரிங்களா? அதாவது நிலத்தடி நீரை அதிக அளவு யூஸ் பண்ணக்கூடிய பயிரை வந்து நம்ம வந்து ஏற்றுமதி செய்கிறத குறைச்சிக்கிட்டு அந்த பயிரை வந்து நம்ம வெளி வெளிநாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால வந்து இப்படி செய்கிறதுனால நம்ம நாட்டோட நிலத்தடி நீரும் ஆற்று நீரும் சேமிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு கிலோ அரிசியை உற்பத்தி செய்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டரும், ஒரு கிலோ காப்பி கொட்டையை உற்பத்தி செய்கிறதுக்கு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் லிட்டர் தண்ணீரும், அது இல்லாமல் ஒரு கிலோ ஆப்பிள் உற்பத்தி செய்யணும்னா எட்நூற்றி இருபத்தி ரெண்டு லிட்டர் தண்ணீரும், ஒரு கிலோ சர்க்கரையை உற்பத்தி செய்ய ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது லிட்டர் தண்ணீரும் தேவைப்படுது. ஸோ நம்ம வந்து காப்பி கொட்டையை உற்பத்தி செய்யறது தான் நமக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படுது. ஸோ அதை வந்து நம்ம உற்பத்தி செய்கிறத தவிர்த்து அதுக்கு பதிலாக வெளிநாட்டு, அதாவது வெளியூரில் எந்த இடத்துல வந்து காஃபி சீப்பாக கிடைக்குதோ அந்த அங்கேருந்து நம்ம காஃபி கொட்டையை வந்து இறக்குமதி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து எதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் இதை வந்து எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மா அமரேசன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை இந்த காப்பியத்தை பற்றி ஒரு நூல் வெளி கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் மணிமேகலை அப்படிங்கிறது ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றுன்னு தெரியும். ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள், தமிழில் வந்து இரட்டை காப்பியங்கள் என்று அறியப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை, சிலப்பதிகாரம் ரெண்டும் தான். ஸோ இதில் வந்துட்டு இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த ரெண்டையுமே இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காப்பியங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது காதைகள் இருக்கும், மூணு காண்டம் இருக்கும், சரிங்களா? ஸோ இது ரெண்டுமே ஒத்து வரதுனால தான் இரண்டையுமே இரட்டை காப்பியங்கள்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த சிலப்பதிகாரத்தோட கண்டினியூஷன், அதாவது சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சி தான் மணிமேகலை. அதனால தான் இது ரெண்டையுமே இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து மணிமேகலை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். அது மாதிரி சிலப்பதிகாரத்துல வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் இளங்கோவடிகள், சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இது வந்து நம்ம ஏற்கனவே பழைய புக்கிலலாம் படிச்சிருப்போம். ஸோ இந்த மணிமேகலைக்கு சிறப்பு பெயர் ஒன்று இருக்குது, மணிமேகலை துறவு, சரிங்களா? மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம், பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எதுன்னு கேட்டால் இந்த மணிமேகலை தான். பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம், பண்பாட்டு கூறுகளை காட்டக்கூடிய தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் இந்த மணிமேகலை தான் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சொற்சுவை, பொருட்சுவை, இயற்கை வர்ணனைகள் நிறைந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்த மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா பௌத்த சமய சார்புடையது. பௌத்த சமய சார்புடைய ஒரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மணிமேகலை. கதையின் அடிப்படையில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், கதையின் அடிப்படையில் தான் மணிமேகலையை சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என்று சொல்லுவார். ஸோ சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி எதுன்னு கேட்டாங்கன்னா மணிமேகலை. அது மாதிரி இரட்டை காப்பியங்கள் என்னென்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. அதே மாதிரி தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது காதைகள் இருக்கும், சரிங்களா? ஸோ மணிமேகலை இயற்ற ஆல்ரெடி சொல்கிற மாதிரி கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இதில் சாத்தன் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயர். இவர் வந்து திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த சீத்தலை அப்படிங்கிற ஊரில் பிறந்து மதுரையில் வாழ்ந்திருக்காரு. அது இல்லாமல் இவர் வந்து தானியம் விற்பனை பண்ணியிருக்காரு. அதனால தான் கூல வாணிகம்னா கூலம்னா தானியம். ஸோ தானிய அந்த வாணிகம் வணிகம் செஞ்சு வாழ்ந்ததுனால தான் இவர் வந்து கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் இளங்கோவடிகளும் சமகாலத்து புலவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இவர் அந்த சீத்தலை சாத்தனார் இருக்குல்ல, அவருக்கு வந்து சிறப்பு பெயர்கள் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூர் புலவன். அதாவது தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்லி சிறப்பு பெயர்கள் இருக்கு. இந்த சிறப்பு பெயர்களை இவருக்கு வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை இயற்றி இளங்கோவடிகள். ஸோ இளங்கோவடிகள் வந்து சாத்தனாரை என்னென்ன மாதிரி புகழ்ந்திருக்காருன்னா தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன். அது மாதிரி கீழே ஒரு செயற்பகுதி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது தான். அறம் எனப்படுவது யாதன கேட்பின் மறவாது இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உரையும் சாரி உண்டியும் உடையும் உரையிலும் அல்லது கண்டது இல் அப்படின்னு சொல்லி மணிமேகலையில் வந்திருக்கு. ஸோ இது வந்து மணிமேகலையில் இருபத்தி ஐந்தாவது பாடலாக இரநூத்தி இருபத்தி ஆறு டு இரநூத்தி முப்பத்தி ஒன்று பாடல் வரிகளாக இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடல் வரிகளை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வரப்போகிற டிஎன்பிஎஸ்சியில் கூட கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் இருக்குது. அப்புறம் லாஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன் முப்பது காதைகள் இருக்குன்னு. இந்த முப்பது காதைகளில் முதல் காதையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா விழாவரை காதை, சரிங்களா? விழாவரை காதைங்கிறது மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முதல் காதை, சரிங்களா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay friends, thank you.